கூலி பரபரப்பு முடிஞ்சு இப்போ மதராசியோட ஜுரம் ஆரம்பிச்சிருக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கிருந்து. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போக முடியலைங்க. ஆகையால் ரெண்டாவது ஷோ தான் போனேன். பொதுவாக இப்போ சினிமாவோட ரிவ்யூனாலே ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகி போச்சு. முன்ன ஒரு காலத்தில் மணிரத்னம் படமாக கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இப்படி தான் இருக்கும்னு. அதை உடச்சிட்டாங்க 2025இல் தக் லைஃப்பில். அதே மாதிரி சங்கர் படம் பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருக்கும்பாங்க, அதுவும் உடஞ்சி போச்சு இந்தியன் 2வோட. இப்படி ஆயிட்டதால் ஏ முருகதாஸ் படம்யா மதராசி செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. போய் பார்த்துட்டு சொல்லுவோம் அப்படின்னு தான் போய் படத்தை பார்த்துட்டு ஒரு நடுநிலையான விமர்சனம் தாங்க நம்ம இது. ரொம்ப டெப்த்தாக பார்க்குற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய புத்திசாலி கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு சினிமாவை பார்க்க தான் தெரியும், மற்றபடி அதுக்குள்ளே எனக்கு அந்தளவு தெரியாதுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த படம் வந்து மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இணைஞ்சாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்க தோணும். யார் யாருன்னா SK, நம்ம சிவகார்த்திகேயன், AR Murugadoss, Anirudh, இந்த 3 பேரும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறாங்கங்க. ஏன்னா நம்ம AR முருகதாஸுக்குன்னு ஒரு நல்ல ஹிஸ்ட்ரி இருக்குது நம்ம தமிழில். கஜினி, அப்புறம் பார்த்திங்கன்னா விஜயோட துப்பாக்கி, இப்படி ஏராளமாக சொல்லிக்கிட்டே போகலாம். கேப்டன் விஜயகாந்துக்கு ரமணா, இன்றைக்கும் அதை அடிச்சுக்கிட்டுறதுக்கு படம் இல்லைங்க, அப்படி செமையாக இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் தாங்க இந்த மதராசி வந்திருக்குது. அதுவும் சிவா சாருக்கு வந்து அமரனை முடித்து அதே கெத்தோடு இருக்கிறாரு. 300 கோடி வசூல். அப்போ இது அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிற எண்ணம் அவருக்கும் உண்டு. அதே மாதிரி அனிருத்துக்கு கூலி உடச்சி எறிஞ்சிட்டு வந்திருக்காரு, அவருக்கும் பெஸ்ட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம். அப்படித்தான் உள்ளே போய் படத்துக்கு போனோம். அதாவது காதல் காதலின்னு போன குதிரையை அப்படியே அமரன் வந்து கொஞ்சம் SKவை, தம்பி நீ இப்போ சூப்பர் ஹீரோ ஆகிட்ட அப்படின்னு கொஞ்சம் நிறுத்தி வச்சுதுங்க. அதே மாதிரி தொடர்ந்து வெற்றி படம் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் அவருக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணார், AR Murugadoss படத்தில் கமிட் ஆனார். மதராசி படத்தில் SK ஒரு சப்போர்ட்டு கொடுத்துருக்குறாருங்க இந்த படக்குழுவினர்களுக்கு. அதாவது என்ன பண்ணியிருக்காருன்னா, பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. 30% தன்னோட சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு 70% பணம் வந்த விட்டு குறிப்பிட்ட ஏரியாக்களை எடுத்து வசூல் பண்ணிக்கிற மாதிரி அவர் ஒரு திட்டம் கொடுக்கவும், அந்த பணத்தையும் இந்த படக்குழு சினிமாவுக்காகவே செலவு பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷனுக்காகவே. அந்த சில கோடிகளில் அந்த படம் கொஞ்சம் ஜொலிக்க ஆரம்பிச்சிருக்கு, செலவு அதிகமாக பண்ணினதால். படத்தோட ஃபஸ்ட்டு சண்டை காட்சியிலேயே அந்த இதை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ரொம்ப அதிக செலவு பண்ணி தத்ரூபமாக எடுத்திருக்காங்க ஃபைட்டு. ஆகையால் தேட்டருக்கு போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக எடுத்திருக்கு. சிவகார்த்திகேயனோட அந்த பாடி லாங்குவேஜ்லாம் செமையாக இருக்குது. அமரனில் இருந்த பாடி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் வந்து எப்போவும் நான் சாக போகிறேன் சாக போகிறேன்னே சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. அது ஒன்று தாங்க நமக்கு என்னடா இப்படி மண்டை கலண்ட மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, கதை இருக்குது. அதை தேட்டருக்கு போய் பாருங்கள். அதே மாதிரி ஹீரோயினா ருக்மணி வசந்த் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அந்த ஹீரோ ஹீரோயின் இணை வந்து செமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் இதில் வந்து நமக்கு அதை பார்க்கும்போது கஜினியில் அவர் ஒரு மாதிரி பண்ணுவார்ல சூர்யா, அது மாதிரி இதில் ஒரு மாதிரியாக இருப்பார், அப்படியே ஒரு மாதிரியாக மாறுவார். அவருக்கு ஒரு இது வந்துருச்சு, மனசு வச்சுட்டாருன்னா மதம் கொண்ட யானை ஆயிடுவாருங்க. அப்படி ஒரு மனநல பிரச்சனை இருக்கிற ஒரு கேரக்டரு அவருக்கு. அதே மாதிரி அவர் ஓடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அது நடிப்பு திறமையை காட்டியிருக்காரு. அதெல்லாம் இந்த கேரக்டரோட உச்சகட்டம்னே சொல்லணும். அந்த அளவுக்கு SK வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருங்க. அனிருத்தோட இசை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேக்ரவுண்டு இசை நல்ல அப்படியே கொண்டு போகுது கதையை. இசை எப்போவும் பாட்டுக்கு தான் எடுபடும்னு பார்த்தா அந்த படத்தில் ஃபைட்டுக்கு இசை அருமையாக இருக்குதுங்க. படத்தில் 3 வில்லன் இருக்கிறாங்க, சொல்கிற அளவுக்கு இல்லை. படம் துப்பாக்கி கலாச்சாரம், போதைப்பொருள் கலாச்சாரம், இதுதான் அந்த படத்தோட மெயின் சப்ஜெக்டே. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 6 கண்டெய்னரில் துப்பாக்கிகளாக வருதுங்க. அதை வந்து இந்த போதைப்பொருள் துப்பாக்கி இதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே விட்டு தமிழ்நாட்டோட அமைதியை கெடுக்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கம். இந்த கதையோட முக்கிய சாராம்சமே அதுதான். அப்படி 6 கண்டெய்னர்களில் அந்த துப்பாக்கி வந்தது மிஸ்ஸிங் ஆயிடுது, காணாமல் போயிடுது. அப்போ இது சமூக விரோதியோட கையில் கிடச்சிதுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த கூட்டத்துக்குள்ளே போகணும்னா உயிரை பணயம் வைக்கக்கூடிய ஒருத்தன் தான் போக முடியும். அப்போ அந்த காவல்துறையில் இருக்கிறவோட மகனாக விக்ராந்த் இருக்கார். நான் போகிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவரை நிராகரிச்சுட்டு இந்த எஸ்கேவை உள்ளே அனுப்புகிறாங்க, இவன் செத்தாலும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் இந்த SK கையில் விஜயோட துப்பாக்கி, அந்த துப்பாக்கி தாங்க கையில் வச்சுருக்காரு. இதில் வந்து SK துப்பாக்கி கண்டெய்னரை கண்டுபிடிச்சாரா அப்படின்னு பார்க்கணும். ஏன் எஸ்கேக்கு காதல் தோல்வியாச்சு, ஏன் SK தற்கொலை பண்ண போகிறேன்னு சொன்னார், ரெண்டாவது காதல் கை கூடுச்சா அப்படிங்கிறத தேட்டருக்கு போய் பாருங்கள். செகண்ட் ஹாப்பில் ஆக்ஷன் சூப்பராக இருக்குது. கஜினி துப்பாக்கியோட படம் பார்த்துட்டு கமாண்டு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிற கமாண்டை வச்சு தான் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கிறத வச்சு நாங்கள் உங்கள்கிட்ட சில விஷயங்களை கற்றுக்கிட முடியும். ஏன்னா நம்மளை வழி நடத்துகிறதே நமக்கு ஆசிரியர்கள் தாங்க. இன்றைக்கி ஆசிரியர்கள் தினம். ஆகையால் நம்ம சேனலில் இருக்க எல்லாருமே நீங்கள் எல்லாம் ஆசிரியர்கள் தான். நீங்கள் சொல்கிற விஷயங்களை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.